உன்னையும் விடாத தப்புக்கு இப்ப அனுபவிக்கிற அடிச்சும் நான் படிச்சேன் கௌரி குமார் தப்புமா நான் மாறிய குமார் குமாரி கௌரி இது என்னடா வேஷம் வேஷம் இல்ல விசேஷம் கூத்தாண்டவர் கூத்தாண்ட சாமியாருக்கு காவி போலீஸ்காரனுக்கு காக்கி இந்த கௌரிக்கு என்னாச்சு உனக்கு அதிசயம் அதிசயம் ஜாணி ராஜாக்களுக்கு எல்லாம் ராணி ராணிகளுக்கெல்லாம் ராஜா ராணி ராணி ராஜா உலகத்தின் ஒன்பதாவது அதிசயம் நான் சரி வந்த விஷயத்தை சொல்லு வாழுங்க இவங்களை தூக்கிட்டு வந்துட்டாங்க ராமாயண கதையில இருந்து ராயபுரம் வரைக்கும் தனியா இருக்கிற ஒரு பொண்ணை தூக்கிட்டு வரது தான நம்ம நாட்டுடைய பண்பாடு நான் பна வந்திருக்கேன் அவங்கள அவங்களே இல்லேனா ஆ விடமாட்டேونه இல்ல உன் அண்ணின்னு சொல்லிய விட்டுறேன் இல்ல உன் அக்கான்னு சொல்லு தங்கைன்னு சொல்லு இல்ல கட்டிட்டவே இல்ல கட்டிக்க போறவன் சொல்லிய விட்டுறேன் அதை விட்டுட்டு இப்ப தகராறு பண்றதா எப்படி எதிலும் திருட்டு தர்மம்னு ஒன்னு இருக்குல்ல அப்பவும் அதேதான் சொன்னேன் இப்போவும் இதே தான் சொல்றேன் இவங்கள விடுறியா இல்லையா ஜானி இது ஏன் இடம் என்கிட்ட மோதுன இதோ இவன் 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 இந்த மூணு நாலு பேரும் அடிச்சு போத்து போத்து தூக்கி போடுவேன் எனக்கு நல்லா தெரியும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜானி உன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு ஆளை வச்சிருக்கிறேன் உன்கிட்ட பழக்கின ஒரே தோஷத்துக்காக உனக்கு ஒரே ஒரு சலுகை கொடுக்குறேன் நீ கட்டவளா இருந்தா அவளை அழைச்சிருப்போம் அடி அப்போ ஒரு மஞ்சக்கிழங்கையும் கைத்தியம் கொடுத்தா இப்பவே இங்கே கட்டிக்கிற அதுவும் அடியே மஞ்சக்கிழங்கையும் கைத்தியம் உடனே ரெடி பண்ணுங்க எனக்கு தான் புண்ணியம் உனக்கு என்ன பயமா வேறு வழி இல்லையா வேறு வழி வேண்ட

நீ பாயில புந்து விளையாடு நாங்க பாட்டில புந்து விளையாடுறோம் என்னன்ற ஹேய் ஏண்டா நோன்ற ஏய் செல்வ அந்த பூ போட்ட கிளாஸ் எடு எல்லாத்துக்கும் நாலு ரவுண்ட் விட்டு ஜானிக்கிறாங்க வாங்கடா டே என்ன பயந்துட்டியா இன்னைக்கு நம்ம கல்யாணம் இல்லை ஆத்ரவோட நீ என்ன கட்டிக்கிட்டல்ல ரொம்ப ஆசையா வாங்கிட்டு வந்திருக்க பெருசு ஒண்ணு இல்ல பழைய கதையில என்ன மாதிரி ஒரு காட்டு பய கண்ணப்பண்ணு பேர் கும்பிடுற சாமிக்கு என்ன கொடுக்கணும் தெரியாம காட்டு வேட்டல கிடைச்சது கொடுத்தானா அது மாதிரி காட்டு பயதான் நானும் சாமிக்கு வாங்கின மாதிரி வணக்கு

கர்மா கைய தட்டி காட்டு மருகனு சொல்லுச்சு இந்த பொம்பளையிலே பேஜார் எட்டனா தான் கலர் லைட் கிட்ட வந்தா தெரு உனக்கு கொஞ்சமா சரி இருக்கா ஐயராத்து மாமின்னு சொல்ற மாமிச விதவிதமா வாங்கி கொடுத்தன் வேற சொல்ற அதுவும் தண்ணி போட்டுக்கிட்டேன் அவ காட்டு மிருகன்னு சொன்ன உடனே என்னைய செஞ்ச வாங்கி அரைஞ்சிட்டேன் அறிவு இருக்கா ஒரு பொண்ணு விரும்பாத வைர கிரீடம் வைக்கிறத காட்டிலும் அவ விரும்புற துளசி அலைய வச்சா கூட போதும் சந்தோஷம் மாயிருவா. கிள்ளிய வளர்த்து கொரங்கு கேல குடுத்த மாதிரி ஆயிடுச்சு அடக்கு இருக்கு நீ வேற கையை சுட்டுக்கிட்ட பட்டுன்னு போயி வீட்டுல கழம்பு! ஒரு முட்டாப்பைய முட்டாள் மூணு வயசுல செத்து தள்ளப்பவே மண்டையும் மனசும் கொஞ்சம் மரத்து பசி மயக்கத்துல கொஞ்சம் தூங்கிட்டேன் முதலாளி பாட்டிலால அடிச்சு மண்டைய பொழந்துட்டான் மூணு வருஷம் விசுவாசமா வேலை செஞ்சதுக்கு சம்பளம் பதினாறு தையல் மண்டையில பதினஞ்சு பதினாறு வயசுல பேட்டை பசங்களும் போலீஸ் பசங்களும் போட்டு போட்டு புரட்டி எடுத்ததுல வடம்பு முழுக்க காயமும் வெட்டும் நீயே பார் அப்புறம் மண்டல வேகமும் வெறி மட்டும்தான் மிஞ்சிச்சு அதான் உன்னை அடிச்சிட்டேன் ராணி பொண்ணு சொன்ன உடனே அடாடா தப்பு செஞ்சுட்டோமேன்னு தோணுச்சு அதான் அடிச்சு கைய வச்சிட்டேன் உன் மேல நான் உசுரே வச்சிருக்கேன் காட்டுப்பைய கண்ணப்ப கடவுள்ள அழுதாருன்னு கண்ணத்தான தோண்டி நீ நிறுத்தின இந்த முட்டாப்பைய இதயத்தை கூட அறுத்து அழுகைய நிறுத்துவான்

ராணி மாதிரி அப்படி வச்சிருப்பேன் ஆமா அது எப்படி உங்களால முடியும் கொல கொல்லம் பண்ணியா அதுவும் வச்சுக்கிடமாட்ட என்னது ம ஐயோ நார்மல்டயேன் தவரு நீ தான் எனக்கு எல்லாம் சொல்லித் தரணும் உம் அக்ஷரத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன் ஆ ஆண்ணா ஆனா அவண்ணா இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் தெரியும் உம் அது மற்ற உங்களுக்கு இது

நீங்க ஆண் பிள்ளை மாத்திரம் இல்ல என் அம்படியான கூட டக்குன்னு வேலை கிடைக்கிறது என்ன நம்ம கையில இருக்கு இல்ல கால்ல இருக்கு நீங்க கையில சுத்தி உடைக்கிற சோடா பாட்டில நான் தரையில தட்டி உடைச்சு வச்சிருக்கேன் அது மேல நின்னு நான் சுவாமியை சேவிக்கிறேன் நீங்க போங்க உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் என் வாசம் அதுலதான்

ருக்கு எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு ஹார்பர்ல லோடு மேன வில ஆஹ் அய்யோ என்ன இதெல்லாம் ஏன் இப்படி எல்லாம் பண்ற ஏன்னா அப்படி பாதறே ரத்தம் தானே வடையறது இது ரத்தம்லாமா என் உயிர் உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்தக்கூடாதுன்னு நினைச்சேன் இப்படி முதல் நாள் ரத்தத்தை சிந்த வச்சிட்டேனேன் ருக்கு எல்லாரோடைய உடம்புக்கு உயிருக்கு ஒரு பேர் தான் இருக்கும் ஆனா என் விஷயத்துல உங்களுக்கு மட்டுந்தான் ஜானின்னு பேர் உயிருக்கு ருக்கு ருக்குன்னு பேர்